டிசம்பர் 6 இன்னைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா? இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியதில் முக்கிய பங்கு வகித்த சட்ட மாமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கரோட 70வது நினைவு தினம். அம்பேத்கருடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை RSSும் அன்றைய பாரதிய ஜன சங்கமான இன்றைய பாரதிய ஜனதாவும், அதாங்க BJP, முழுமையாக ஏற்கவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மதத்தினருக்கும் அவரவர் முறைப்படி வழிபட வழிபாடு உரிமையை வழங்குகிறது. இதனை ஏற்காத RSS திட்டமிட்டு ஏற்படுத்திய கலவரம் தான் பாபர் மசூதி இடிப்பு கலவரம். பாபர் மசூதிக்கு நீதிமன்றத்திற்கு வெளியே எந்தவிதமான தகராறும் செய்ய மாட்டோம் என்று உறுதியளித்துவிட்டு 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கரின் நினைவு நாளிலேயே பாபர் மசூதி இடித்தார்கள். அன்று பாபர் மசூதியில் செய்த அதே வேலையை தான் இன்று தமிழ்நாட்டில் மதுரை திருப்பரங்குன்றத்தில் செய்ய பார்க்கிறார்கள். சமத்துவத்தை விரும்பாத இந்த RSS இந்துத்துவ சங்கிகளை தமிழ்நாட்டு மக்கள், அதிலும் குறிப்பாக மதுரை மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்ற துடிக்கும் இந்த சங்கி கும்பலை அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து எதிர்க்க வேண்டியது நம் கடமை. வாழ்க அம்பேத்கர் நாமம், வளர்க மக்கள் ஒற்றுமை. ஜெய் பீம்.